கூலின்ற படத்துக்கு என்ன விஷயம்னா மேக்கிங் தான். மேக்கிங், ஆக்டர் எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். மித்தபடி பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. ரெட் ஃப்ளவர்னு ஒரு படம் பாருங்க நீங்கள், அந்த படம் சூப்பராக இருக்குது. லப்பர் பந்துன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. பார்க்கிங் பாருங்க, நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. இதுக்கு மேலே என்ன, அந்த படத்துக்கு ஈக்குவலாக வர முடியுமா? அதெல்லாம் வரவே முடியாது. இந்த படத்துக்கு ஃபுல்லாக கூலிக்கு என்ன படம்னு கேட்டிங்கன்னா,
இது வந்து ஏதோ ஒரு காதல் படம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். பட் ஆனால் அது ஒரு ஆர்மி பேஸ்டான ஒரு படமா இருந்தது. அதை தாண்டி வந்து இந்த படத்துல வந்து வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட் ரிலேட்டடா இந்த படம் கொண்டு வந்ததுனால இது கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. ரெட் ஃப்ளவர் அப்படின்றது ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. படம் வந்து லேக் அப்படின்றது சொல்ல முடியாது. ஏன்னா படம் வந்து ஸ்லோ அப்படின்ற இப்ப எல்லா படமும்
அதே மாதிரி லோ பட்ஜெட்ல படம் எடுக்கிறவங்க வந்து ஸ்கிரீன் மேட் போட்டு எடுப்பாங்க, அதனால வந்து நம்ம பெருசா இருக்காது. ஆனால் இந்த படத்துல அமெரிக்கா, ஜப்பான், சிங்கப்பூர், லண்டன் எல்லா நாடையும் பார்த்த ஒரு ஃபீல் கிடைச்சது. எப்படின்னு பார்த்தா டைரக்டருக்கு வந்து விஎஃப்எக்ஸ் தெரியுமா, மனுஷன் கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் ஒரே படத்துல போட்டிருக்காரு. ரொம்ப அழகா சூப்பரா 4 ஃபைட்டு. ஏன்டா அந்த ஃபைட் வச்சாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு தேவையான இடத்துல ஃபைட்டு, தேவையான இடத்துல சாங்கு, சாங்கும் ஃபைட்டும் ஏனோ தானோலாம் எடுக்கல.
கூலி படம் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாமே அதில் நடிச்சிருந்த ஆக்டருக்கும் எல்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க, எல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு வெற்றின்னு பார்த்தீங்கன்னா மேக்கிங் தான், கதைன்ற ஒன்றும் கிடையாது. எல்லாம் பழசுலேயே வந்து எல்லாம் தூக்கி போட்டாங்க. ரெட் ஃப்ளவர், அந்த ரெட் ஃப்ளவர், இந்த லப்பர் பந்து, பார்க்கிங், இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன படம் தான் வெற்றி ஆகுது. அதுக்கு ஈக்கால கூட இல்லை. விக்னேஷ் சார் நல்லா பண்ணியிருக்காரு. ரெட் ஃப்ளவர் படம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் படம் நல்லா பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இந்த லப்பர் பந்துன்ற படம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு ஈக்குவலாக கூட இந்த படம் இல்லை. அவ்வளோ பட்ஜெட்டு, அவ்வளோ செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. ஒன்றுமே இல்லை இந்த படத்துக்கு. இந்த கூலின்ற படத்துக்கு என்ன விஷயம்னா மேக்கிங் தான். மேக்கிங், ஆக்டர் எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். மித்தபடி பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. ரெட் ஃப்ளவர்னு ஒரு படம் பாருங்க நீங்கள், அந்த படம் சூப்பராக இருக்குது. லப்பர் பந்துன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. பார்க்கிங் பாருங்க, நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. இதுக்கு மேலே என்ன, அந்த படத்துக்கு ஈக்குவலாக வர முடியுமா? அதெல்லாம் வரவே முடியாது. இந்த படத்துக்கு ஃபுல்லாக கூலிக்கு என்ன படம்னு கேட்டிங்கன்னா மேக்கிங் தான். மேக்கிங் தான். மேக்கிங்.
கதையும் இல்லைன்னு சொல்றாங்க. கதையும் படத்துல இல்லைன்னு சொல்றாங்க.
கதை ஆமாம், கதை இல்லை. கதை என்ன இருக்கு? கதையே ஒன்றும் கிடையாது. ஃபுல்லாக அப்போ வந்தது பழைய பழசுதான் இருக்கு. ஃபுல்லாக பழைய அர்ஜுன் படம், அந்த படத்தில் பல தூக்கி போட்டது தான் அதானே வந்திருக்கு. மித்த என்ன வந்திருக்கு? இந்த படத்துக்கு முழு அண்ட் ஃபுல் வெற்றி காரணம் மேக்கிங். அவருக்கு அதான் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன் லோகேஷ் சாருக்கு. அதுக்கு மித்தபடி அவர் பண்ண தெரியுமா என்னன்னு தெரியல. அதான் அடுத்து இந்த இன்னொரு படம், இந்த ரோலெக்ஸ்ன்னு ஒன்று படம் பண்ணுறான், அதில் என்ன பண்ண போறான்னு தெரியல. இந்த மாதிரி வர அந்த எனக்கு என்னன்னா இந்த ரெட் ஃப்ளவரு, இந்த லப்பர் பந்து, பார்க்கிங்கு, இந்த மாதிரி ஈக்குவலாக கூட இந்த படம் இல்லையே, அதான் எனக்கு ஒரு இது. மித்தபடி ஒன்றும் இல்லை. ஆக்டர்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வெற்றின்னு பார்த்தீங்கன்னா மேக்கிங் தான், மித்தபடி ஒன்றும் இல்லை.
பார்த்துட்டு வந்தேன். ரெட் ஃப்ளவர் ஆக்சுவலாக ஒரு நல்ல படம் தான். ஏன்னா வந்து விஎஃப்எக்ஸ் வந்து கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. ஏதோ டேரக்டர் வந்து விஎஃப்எக்ஸ் அவரே தெரிஞ்சதா சொன்னாங்க. அதனால அந்த படத்துல நிறைய விஷயங்கள் புதுசா காட்டியிருந்தாங்க. எப்படி சொல்றது, லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல விஎஃப்எக்ஸ் காட்டின மாதிரி இருந்துச்சு.
மற்றபடி இந்த படத்துல நடிச்ச ஆக்ட்ரஸ் விக்னேஷ் அவரை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆக்டர் ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்திருப்போம் இந்த தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் அந்த பாட்டுல நடிச்சவர். ஸோ இந்த படத்துல வந்து அவரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டாவது ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம் மறுபடியும் ஸ்க்ரீன்ல. ஸோ ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. படமா வந்து அவருக்கான ஒரு கதையா இருந்தது. ரெண்டாவது ரெட் ஃப்ளவர் அப்படின்றது வந்து ஒரு ப்ராஜெக்ட் பேஸ் பண்ண ஒரு கதை. ஏன்னா நிறைய பேர் ரெட் ஃப்ளவர் அப்படின்னா நார்மலா என்ன நினைச்சுக்கிறோம்னா இது வந்து ஏதோ ஒரு காதல் படம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். பட் ஆனால் அது ஒரு ஆர்மி பேஸ்டான ஒரு படமா இருந்தது. அதை தாண்டி வந்து இந்த படத்துல வந்து வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட் ரிலேட்டடா இந்த படம் கொண்டு வந்ததுனால இது கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. ரெட் ஃப்ளவர் அப்படின்றது ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. படம் வந்து லேக் அப்படின்றது சொல்ல முடியாது. ஏன்னா படம் வந்து ஸ்லோ அப்படின்ற இப்ப எல்லா படமுமே ஒரு ஸ்லோ பேஸ்டு மூவியா தான் போகும். ஸோ அப்படின்போது ஒரு ஸ்லோவான ஒரு நல்ல ஒரு படமா எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா ஸ்லோவா போய் அதுக்கப்புறம் கதை பிக்கப் ஆச்சு. அதை தாண்டி இந்த படத்துல வந்து சாங்ஸ் நிறையா வந்து எப்படி சொல்றது, ஒரு படத்துல போஸ்டர் பார்த்துருப்பீங்க. ரெட் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேர் கிஸ் அடிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஸோ பட் ஆனால் இந்த படம் வந்து அந்த மாதிரி போர்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா நம்ம யங்ஸ்டர்ஸை கவர் பண்றதுக்கு பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ஒரு ரெண்டு பாட்டு ஒன்று இருக்கு. அதுல கிட்டத்தட்ட நிறைய கேர்ள்ஸ் தான் ஃபுல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. அது மேபி ஜென்சிக்கு கவர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆர்மி படத்துல அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் தேவைப்படலை. பட் இருந்தாலும் அந்த பாட்டு வந்து ரசிக்கும்படியாக தான் இருந்துச்சு. ஓவரால் இந்த படம் வந்து ஃபேமிலியா பார்க்கலாம். பசங்களா ஜாலியா போனா ஜாலியா பார்த்துட்டு வரலாம், அவ்வளவுதான்.
வணக்கம். இப்பதான் ரெட் ஃப்ளவர் அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன். ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. நான் ஒரு வேற ஒரு படத்துக்கு வரலான்னு வந்தேன். அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கல, ஃபுல்லாயிருச்சு. நாங்க சரி ஓகே இந்த படம் காலியா இருக்கு, போய் உட்காரலாமே அப்படின்னு ஒரு ஏனோ தானோன்னு அரோகர மனசோட தான் உட்கார்ந்தேன். ஆனா உண்மையிலே இந்த படத்தை நான் பார்க்காம விட்டுருந்தா ஒரு நல்ல படத்தை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்திருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான படம். நிறைய பேர் சொன்னாங்க அது லோ பட்ஜெட் படம், அதனால அந்த அளவுக்கு மேக்கிங் இருக்காது, கலரிங் இருக்காது, படம் நல்லா இருக்காது, ரொம்ப ஸ்லோவா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா எதிர்மறையா சொன்ன கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி சொன்ன கருத்துக்கள் எதுவுமே இல்லாம எல்லாமே ரொம்ப பிரமாதமா பண்ணி வச்சிருந்தாங்க. விக்னேஷோட பல படங்கள் நம்ம பார்த்திருப்போம். விக்னேஷ் வந்து பழைய ஆர்டிஸ்ட், 90s 80s artist அவரு. அவருடைய பல படங்கள் பார்த்திருப்போம். எந்த படத்துலையும் இந்த அளவுக்கு நடிச்சிருப்பா அப்படின்னு கேட்டா இவ்வளவு பிரமாதமெல்லாம் எந்த படத்துலையும் நடிக்கல. இல்ல டபுள் ஆக்ஷன் நடிச்சிருக்காரு, ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி லோ பட்ஜெட்ல படம் எடுக்கிறவங்க வந்து ஸ்கிரீன் மேட் போட்டு எடுப்பாங்க, அதனால வந்து நம்ம பெருசா இருக்காது. ஆனால் இந்த படத்துல அமெரிக்கா, ஜப்பான், சிங்கப்பூர், லண்டன் எல்லா நாடையும் பார்த்த ஒரு ஃபீல் கிடைச்சிது. எப்படின்னு பார்த்தா டைரக்டருக்கு வந்து விஎஃப்எக்ஸ் தெரியுமா, மனுஷன் கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் ஒரே படத்துல போட்டிருக்காரு. ரொம்ப அழகா சூப்பரா 4 ஃபைட்டு. ஏன்டா அந்த ஃபைட் வச்சாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு தேவையான இடத்துல ஃபைட்டு, தேவையான இடத்துல சாங்கு, சாங்கும் ஃபைட்டும் ஏனோ தானோலாம் எடுக்கல, அவ்வளோ அழகா எடுத்திருந்தாங்க. படத்துல கொஞ்சம் கிளாமர் இருக்கு. அந்த கிளாமரும் கதைக்கு தேவையெல்லாம் இருக்கும் ஒழிய படம் ஓடணும் அப்படின்றதுக்காகவோ இல்லை யாரும் முகம் சுளிக்கிற அளவுக்கோ கிளாமர் கிடையாது. படம் நல்லா இருக்கு. அதனால நம்ம பார்க்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள், பெரிய ஆர்டிஸ்ட் வேல்யூ உள்ள படங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. சின்ன சின்ன ஆர்டிஸ்ட், புதிய இயக்குநர்கள், இயக்கி சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் நடிச்சு வரக்கூடிய படங்களும் நல்ல கதையம்சத்தோட படங்கள் வருது. ஆனால் நம்ம அதையும் மிஸ் பண்ணக்கூடாது. உண்மையிலே நான் இன்னைக்கு அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைச்சி இந்த படத்தை பார்க்காம விட்டுருந்தோம்னா ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பேன். ஒரு நல்ல படத்தை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணியிருப்பேன். நான் பண்ண அதே ஃபீல் நீங்களும் பண்ணாம இருக்கேன்னா, ரெட் ஃப்ளோர் படம் இன்னைக்கு ஒரு பிரம்மாண்ட படம் ஓடிட்டு இருக்கு, அதே தியேட்டர் தான் ஓடிட்டு இருக்கு. அதனால நீங்களும் மிஸ் பண்ணாம அந்த படத்தை பாருங்க.
படம் வந்து போஸ்டரே ஒரு மாதிரியா இருந்தது, கிஸ் அடிக்கிற மாதிரி. அது
அதாவது ஒரு ஒரு பொருளுக்கு நம்ம விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா அந்த படத்தை வந்து ஒரு ஒரு வடிவம் அமைச்சு காட்டினாதான் வந்து மக்கள் நம்பி உள்ள வராங்க. நம்ம உண்மையா ஒரு குடும்ப கதை எடுத்திருக்கேன், லவ் ஸ்டோரி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னா மேக்ஸிமம் நம்ப மாட்டாங்க. அதுக்காக தான் அவங்க அந்த வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம போஸ்டர் உள்ள மாதிரிலாம் இல்லை, படம் நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்கு. இன்னைக்கு ஒரு நம்ம பிரம்மாண்ட படங்கள் மாஸ் ஹீரோக்கள் நடிச்ச படத்துக்கு போனாலே படத்தை சீட்டின் உட்கார்ந்து எஞ்சி எப்படா வெளியே போகணும்னு இருக்கும். ஆனா இந்த படத்துல எந்த இடத்துலயுமே நம்ம எஞ்சி வெளியே போகணும் அப்படின்ற நினைக்காத அளவுக்கு படத்தை வந்து ரொம்ப பிரமாதமா கொடுத்துருந்தாங்க.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
கண்டிப்பா ஃபேமிலியோட, குழந்தை குட்டியோட, குடும்பத்தோட, பெரியவங்களையும் கூட்டு வந்து பார்க்கணும். இந்த மாதிரி படங்கள் தான் வந்து நம்ம குடும்பத்தோட பார்க்கணும்.